வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு நாள் இருநூற்றி இரண்டு வெள்ளிக்கிழமை மே மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
மக்களுக்கு நல்வழி காட்டுபவரும் அவர்களை நல்வழி நடத்துபவர் மட்டுமே தலைவர். தங்கள் தகுதியை வளர்த்து கொள்ளும் காஞ்சிபுரம் மாணிக்க மாணவர்கள். கலாம் கனவுப்படி இந்தியா வலிமையும் வளமையும் பெற்றதாக ஆக வேண்டுமானால் நிறைய திறன்மிக்க தன்னலமற்ற தலைவர்கள் தேவை. அப்படிப்பட்ட தலைவர்களாக மாணிக்க மாணவர்கள் தமக்குத்தாமே அவர்கள் உருவாக்கிக் கொள்வதற்கான சூழ்நிலையை Nallorevattam அழகாக உருவாக்கி தருகிறது. மே மாதம் ஒன்று இரண்டு தேதிகளில் காஞ்சிபுரம் மாவட்டம் மாணிக்க மாணவர்களுக்கான தலைமை பயிற்சி முகாம் ஏனாத்தூர் கிராமம் ஆன்மோதய ஆசிரமத்தில் நாட்டு வாழ்த்துடன் காலை சரியாக பத்து மணிக்கு தொடங்கியது. ஐந்து பண்புகளே மாணிக்க மாணவர்களை தனித்துவமாக அடையாளம் காட்டுகிறது. அத்தகைய பண்புகளை தாங்கள் கடைபிடித்து வரும் அனுபவங்களை மாணிக்க மாணவர் துறை காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் தக்ஷிணாமூர்த்தி, பிரணீத் ஆகாஷ், செல்வி ஜெயப்பிரதா, ரசிகப்பிரியா, முகுந்தன் ஆகியோர் பண்பிற்கு ஒருவர் என அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதே சுவாரஸ்யமான முதல் நிகழ்வு. அடுத்ததாக செம்மை இல்லம் பற்றி மாணவர் பொறுப்பாளர் கௌதம் விளக்கினார். பின் சரியாக பதினொன்று பதினொன்று மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி அனைவராலும் கடைபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தேநீருக்கு பிறகு காஞ்சிபுரம் ஆர் ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் தலைவர் ராஜசேகர் மாணவர்களுடன் கலந்துரையாடல் செய்தார். குறிப்பாக அவர் தாமாக பொறுப்பேற்று தங்கள் ஊரின் சுடுகாட்டை தூய்மையானதாகவும் மரம் செடிகள் வைத்து நந்தவனமாகவும் உருவாக்கிய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். அதன் பின்னர் செல்ஃப் அனாலிசிஸ் என்னும் சுயமறிதல் விளையாட்டின் மூலம் தங்களுடைய சுய மதிப்பை மதிப்பிடும் கொண்டனர். அடுத்து மாணிக்க மாணவர் துறை மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா மாணவர்கள் உதவித்தொகை பெற வாய்ப்புள்ள போட்டித் தேர்வுகள் பற்றியும் எந்த துறைக்கு எந்த போட்டித் தேர்வுகள் நடைபெறுகிறது என மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். இவர் தற்போது பிளஸ் டூ தேர்வு எழுதியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மாணவர்களுக்காக பகல் ஒரு மணிக்கு காஞ்சிபுரம் பிரபல சூர்யா உணவகத்திலிருந்து அறுசுவை உணவு அனுப்பி வைக்கப்பட்டது. மதிய உணவிற்கு பின் மாணவர்கள் குழுக்களாக பிரிக்கப்பட்டு தான் பொறுப்பேற்றிருந்த துறை சார்ந்து செயல்படுவது பற்றி கலந்துரையாடல் செய்தனர். இறுதியாக அன்றைய நாள் நிகழ்வுகள் பின்னோட்டத்துடன் முதல் நாள் முகாம் நிறைவடைந்தது. இரண்டாம் நாள் மாணவர்கள் மூன்று குழுக்களாக பிரிந்து காஞ்சிபுரத்தில் செயல்படும் வெவ்வேறு அரசு மற்றும் தனியார் துறை அலுவலக வளாகங்களை பார்வையிட்டனர். அதில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், தீயணைப்புத்துறை, நூலகம், அருங்காட்சியகம், சூர்யா மெஸ் உணவு தயாரிக்கும் கூடம், சாய் குரு டிஜிட்டல் பேனர் திரிக்கும் தொழிலகம், காஞ்சிபுரம் கைத்தறி நெசவு உற்பத்தியாளர் கோபால் அவர்கள் இல்லம் என ஏழு வெவ்வேறு அலுவலகங்களுக்கு மூன்று குழுக்களாக சென்று அங்கு தினசரி இயங்கும் செயல்பாட்டினை பார்வையிட்டனர். நகர்வல சுற்றுப்பயணத்தை முடித்து காஞ்சிபுரம் பாரதி இன்ஸ்டிடியூட்டிற்கு அனைவரும் வந்து சேர்ந்தனர்.
இன்றைய மதிய உணவை மாணவர்கள் தங்கள் வீடுகளில் இருந்து கொண்டு வந்து பகிர்ந்து உண்டது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து இறுதி நிகழ்வாக மாணவர்கள் தங்கள் இரண்டு நாள் அனுபவத்தை Nallorevattam பாலு அவர்களிடம் எடுத்துரைத்தனர். பின் Nallorevattam பாலு அவர்கள் மாணவர்களிடம் நாட்டின் இன்றைய சூழலை கலந்துரையாடல் மூலம் விளக்கினார். அப்போது அவர்களின் பதிலுரைகள் ஆச்சரியத்தையும் எதிர்காலத்தின் மீது மிகுந்த நம்பிக்கையையும் ஏற்படுத்தியதாக Nallorevattam பாலு அவர்கள் கூறினார். இவ்வாறு இனிதே காஞ்சிபுரம் மாவட்ட மாணிக்க மாணவர்கள் வைய தலைமைக்குள் முகாம் நிறைவடைந்ததாக மாணிக்க மாணவர் பிரணீத் ஆகாஷ் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து ஜி ரத்னா.
இல்லம் தேடி உள்ளம் நாடி லட்சிய பயணத்தில் நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர்கள் திரு முத்துகிருஷ்ணன் மற்றும் விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் திரு நாகராஜன். முப்பது வருடங்களுக்கு மேலாக நீர் மேலாண்மையில் நிபுணத்துவம் பெற்ற திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களை சந்தித்தனர். அப்போது அவர் நல்லோர் வட்டத்தின் மாதாந்திர நேரடி சந்திப்பில் பங்கேற்க ஆர்வம் தெரிவித்ததோடு சென்னையில் ஆறுகள் செல்லும் நீர்வழிப்பாதையை சீரமைக்க மக்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்றும், அப்படி பொறுப்பேற்கும் பொழுது செயல்பட வேண்டிய வழிமுறைகளை தெரிவிக்க தாம் தயாராக இருப்பதாக கூறினார். அவரது மனைவி திருமதி கிருஷ்ணமூர்த்தி அவர்களிடம் செம்மை இல்லம் பற்றி விவரித்த போது செம்மை இல்லத்திற்கான பத்து அம்சங்களில் ஒன்பதை தமது இல்லம் நிறைவு செய்துள்ளதாக குறிப்பிட்டு அளித்தது. அப்போது அவர் தமதிலேயே தயாரித்த பலகாரங்களை வழங்கினார். தொடர்ந்து ஆல்டர்னேட்டிவ் ஃபார் இந்தியா டெவலப்மெண்ட் எனும் நாடு தழுவிய அமைப்பின் இந்திய அளவில் பொறுப்பாளர்களில் ஒருவரான திரு அரசு அவர்களை சந்தித்தனர். சமுதாயத்தில் பின்தங்கிய கிராம மற்றும் பழங்குடியினர் மக்களின் நலனுக்காக இந்த அமைப்பு செயல்பட்டு வருவதாக கூறினார். சமீபத்தில் நடைபெற்ற மக்கள் அரசியல் நிகழ்ச்சியில் பங்கேற்று இருந்த திரு அரசு அவர்கள் நல்லோர் வட்டத்தின் செயல்பாடுகள் மற்றும் பழனிதுரை ஐயா அவர்களின் கருத்துக்கள் இந்த நாட்டை சரியான திசையில் வழிநடத்தி செல்கின்றன என்பது முற்றிலும் உண்மை என்று கூறியதாகவும், தமிழகத்தில் பழங்குடி மக்கள் வசிக்கும் பகுதிகளில் கிராம முன்னேற்றத்திற்காக செயல்படும் நபர்களை நல்லோர் வட்டத்தோடு இணைந்து செயல்பட வைக்க முயற்சி எடுப்பதாகவும் கூறியதாக விழிப்புணர்வு கள மாநில பொறுப்பாளர் திரு நாகராஜன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக திருவள்ளூரிலிருந்து கீர்த்திகா.
பாரம்பரியத்தை மீட்டெடுத்து காப்பதில் முன்னெடுத்து செயல்படும் மரபுகள் கண்ணமங்கலம். இந்தியாவிற்கு பெருமை சேர்ப்பதே அதன் பாரம்பரியமும் பண்பாடும் தான். அந்த பாரம்பரியத்திற்கும் பண்பாட்டிற்கும் மூலம் தமிழகம் என்பது மிகப்பெரிய உண்மை. ஆனால் அத்தகைய பாரம்பரியத்தின் ஊற்று கிராமியம், விவசாயம், திருவிழாக்கள், உணவு, கிராம மக்கள் ஒரு குடும்பமாக வாழ்ந்ததின் ஒற்றுமையே.
ஆனால் அனைத்தையும் இன்று இழந்து நவீன கலாச்சாரம் கிராமங்களிலும் குடிகொண்டு விட்ட நிலையில் தமிழகத்தில் கணிசமான எண்ணிக்கையில் இளைஞர்களும் பாரம்பரியத்தில் வாழ்ந்த பலரும் மீண்டும் அத்தகைய பாரம்பரியத்தை மீட்டெடுத்து அடுத்த தலைமுறையினருக்கு வழங்க ஆங்காங்கே பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றனர். அவ்வகையில் திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்தில் மரபுகள் கண்ணமங்கலம் என்ற அமைப்பு பாரம்பரிய விவசாயம், விவசாயிகள் மற்றும் பாரம்பரிய கலாச்சாரத்தை மீட்டெடுத்து பாதுகாக்க நான்காவது ஆண்டாக ஊர்தோறும் உணவு திருவிழா நடத்தி வருகிறது. இவ்வாண்டு மே ஒன்று அன்று நடைபெற்ற விழாவில் மக்கள் வருகை பதிவு பொறுப்பினை Nallorevattam தனுஷ் மற்றும் திருவண்ணாமலை மாணிக்க மாணவர்கள் ஏற்றிருந்தனர். திருவண்ணாமலை மெய்யூர் பாஸ்கர் அவர்களை கௌரவிக்கும் விதமாக அவரது புகைப்படம் இடம்பெற்றிருந்தது. தொண்ணூத்தி ஒன்பது ஸ்டால்கள் இடம்பெற்றன. அதில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் அதிகம் காணப்பட்டன. எட்டு வகையான கருவிகள் கொண்ட ஸ்டால்கள் இடம்பெற்றிருந்தன. இவ்வுணவு திருவிழாவில் அறுபத்து மூன்று வகை பாரம்பரிய உணவுகள் இடம்பெற்றிருந்தன. இந்த ஆண்டு இளவட்ட கல் தூக்கும் வீரர்களுக்காக சிறப்பு இடம் உருவாக்கப்பட்டிருந்தது. நல்லோர் வட்ட மாணிக்க மாணவர்கள் இன்ஸ்டன்ட் நிகழ்ச்சியாக கிராம சபை நாடகம் இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது. இவ்விழாவில் ஹீலர் பாஸ்கர் அவர்கள் காலை முதலே கலந்து கொண்டு மக்களிடையே பேசியது பாரம்பரியத்தை பற்றிய விழிப்புணர்வுக்கு மேலும் வலு சேர்த்தது. சுமார் மூன்றாயிரம் பேர் வருகை தந்த இந்த ஒட்டுமொத்த விழாவினை மரபுகள் கண்ணமங்கலம் குழுவினர் இருபத்தி நான்கு பேர்கள் மிகவும் பாராட்டுக்குரியவர்கள் என்று நல்லூர் வட்டத்தின் கிராமக்கள பொறுப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன் கூறினார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து ரேஷ்வதி.
நம் முன்னோர்கள் எதை செய்தாலும் அதில் கண்டிப்பாக ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அதற்கு அவர்களின் விஞ்ஞான அறிவே காரணம். அந்த காலத்தில் எப்படி எந்த டெக்னாலஜியும் இல்லாமல் கிணறு வெட்டினார்கள்? கிணறு வெட்டுவதென்பது பலர் சேர்ந்து உழைத்து உருவாக்கிட வேண்டிய ஒன்று. ஒருவேளை தோண்டிய கிணற்றில் தண்ணீர் வராமல் போய்விட்டால் அத்தனை உழைப்பும் வீணாகிவிடும். அதே போல கோடையில் கிணற்றில் நீர் வறண்டு போகும் வாய்ப்பும் உள்ளது. ஆனால் இவற்றிற்கெல்லாம் அவர்கள் கையாண்டது பகுத்தறிவு. மனையின் குறிப்பிட்ட ஏதாவது ஒரு பகுதியில் அதிக அளவு பச்சை பசேலென புற்கள் வளர்ந்திருந்தால் அந்த இடத்தில் கிணறு தோண்ட குறைந்த ஆழத்தில் நீரூற்று தோன்றும் என்கின்றனர். சரி, நீரூற்று இருக்கும், ஆனால் அது நல்ல நீரா என அறிவதெப்படி? நவதானியங்களை அரைத்து கிணறு வெட்ட வேண்டிய நிலத்தில் முதல் நாள் இரவு தூவிவிட வேண்டும். அடுத்த நாள் கவனித்தால் எறும்புகள் இவற்றை சேகரித்து ஒரே இடத்தில் கொண்டு சேர்த்த அடையாளங்கள், அதாவது தடயங்கள் இருக்குமாம். அந்த இடத்தில் கிணறு வெட்டினால் தூய சிறப்பான நன்னீர் கிடைக்குமென அவர்கள் கையாண்ட விதம் நமது முன்னோர்களின் அறிவை பறைசாற்றுகிறது.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.